உலக அமைதியை கோரிய ஒரு குரல் இனி வரப்போவது இல்லை. போப் மறைவால் கண்ணீரில் கத்தோலிக்கர்கள். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானார். அவரது மறைவு உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறித்துவர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் போப் பிரான்சிஸின் வாழ்க்கை பயணம் குறித்து தற்போது பார்க்கலாம். இத்தாலியிலிருந்து அர்ஜென்டினாவின் பியூனஸ் அயர்ஸ் நகருக்கு இடம்பெயர்ந்த Mario Jose Bergoglio Regina Maria Zaveri தம்பதியின் ஐந்து குழந்தைகளில் ஒருவராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு பிறந்தவர்தான் Pope Francis. Jorge Mario Bergoglio என்ற இயற்பெயர் கொண்ட அவருக்கு நுரையீரல் தொற்று அழற்சியால் இருபது வயதிலேயே நுரையீரலின் ஒரு பகுதி அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் உடல் நல குறைவையும் பொருட்படுத்தாமல் தனது கல்வியை தொடர்ந்த ஹோர்ஜோ மரியோ வேதியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றார். உடல்நல பாதிப்பு தந்த வெற்றிடமும் இயேசு கிறிஸ்து மீதான ஈர்ப்பும் இயேசு சபையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அவரை இணைய வைத்தது. பியூனஸ் அயர்ஸ் உயர்மறை மாவட்டத்தின் பேராயராக பணியாற்றி எளிமையான வாழ்க்கை நடத்தி வந்தார் ஹோர்ஜே. பொது வாழ்விற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அவர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பதினாறாவது போப் பெனடிக்ட் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்று அறுபத்து ஆறாவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருத்தந்தை அசிசியின் பிரான்சிஸ் நினைவாக பிரான்சிஸ் என்பதை தனது ஆட்சி பெயராக தேர்வு செய்து கொண்டார். லத்தீன் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை போப் பிரான்சிஸ். இயேசு சபையிலிருந்து திருத்தந்தை பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபரும் அவரே. மூன்றாம் கிரிகோரிக்கு பின்பு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை என்ற சிறப்பும் அவருக்கு உண்டு. அனைவரும் சமம் என்ற சமூக நீதி கொள்கைகளை கொண்ட போப் பிரான்சிஸ் எச் I V உள்ளிட்ட பாதிப்புகளால் ஒதுக்கி தள்ளப்பட்ட நோயாளிகள் மீது பரிவு காட்டினார். இரண்டாயிரத்து ஒன்றில் எய்ட்ஸ் நோயாளி ஒருவரின் இல்லம் சென்று அங்கு அவரது கால்களை கழுவி முத்தமிட்டு அவர்கள் மீதான தனது பரிவை வெளிப்படுத்தினார். அது மட்டுமின்றி அகதிகளுக்கும் புலம் பெயர்வோருக்கும் எப்போதும் தனது ஆதரவை வழங்கி வந்தார் போப் பிரான்சிஸ். போரில்லாத அமைதியான உலகிற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த போப் பிரான்சிஸ் உலகில் அடிமை முறையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தார். அதே சமயம் பெண்களின் சில குறிப்பிட்ட உரிமைகள் தொடர்பான பிரச்சனையில் அடிப்படைவாத கொள்கை கொண்டவராக போப் பிரான்சிஸ் விமர்சிக்கப்பட்டார். திருமண முறிவு, கருக்கலைப்பு, கருத்தடைக்கான உரிமை உள்ளிட்டவற்றில் பெண்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுத்ததாகவும் குற்றஞ்சாட்டப்பட்டார். கருணை கொலை செய்வதை கடுமையாக எதிர்த்த போப் பிரான்சிஸ் திருநங்கை, திருநம்பி, ஓரின சேர்க்கையாளர்கள் உள்ளடக்கிய L G B T அமைப்பின் செயல்பாடுகளை கடுமையாக எதிர்த்தார். அதே சமயம் அவர்களை கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும் என்பதிலும் அவர் உறுதியாக இருந்தார். இந்த நிலையில் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் காலமானார். உயிரிழப்பதற்கு முன்னதாக வாட்டிகனில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் கடந்த இருபதாம் தேதி நடைபெற்ற ஈஸ்டர் ஆராதனையில் பங்கேற்றிருந்தார் போப் பிரான்சிஸ்.
ரோம் நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு போப் பிரான்சிஸ் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில், ஈஸ்டர் மறுநாளன்று போப் பிரான்சிஸ் மறைந்திருப்பது உலகம் முழுவதிலும் உள்ள கிறித்துவர்களை சோகத்திலும் கவலையிலும் ஆழ்த்தியிருக்கிறது.